Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ். பொதுவாக ஊரில் பார்த்தீங்கன்னா சில பேர் சின்ன பிரச்சனை வந்தாலோ இல்லை ஒரு சின்ன தகராறு வந்தாலும் நான் பில்லி சூனி வச்சிருவேன், செய்வினை வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி செய்வினை வைக்கிறவங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற மணிகண்டனும் பில்லி சூனியம், ஏவல் இந்த மாதிரி விஷயங்களை நம்பிக்கை வைக்கிறவர். இவரோட வாழ்க்கையிலையும் ஒரு பயங்கரமான பிரச்சனை வருது. ஒரு கொலை வழக்கில் மாட்டிக்கிட்டார்.
எவ்வித சலனமும் இன்றி அமைதியாக இருக்கிறது இந்த ஏரி. ஆனால் சில நாட்களுக்கு முன்னதாக இந்த ஏரிக்கரை முழுவதும் பதற்றம் பற்றியிருந்தது. ஏரி நீருக்குள் ஒரு உடல் கிடப்பதாக தகவல் அறிந்து பக்கத்தில் இருந்த நீர்வள்ளூர் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் அங்கே குழுமியிருந்தனர். நீருக்குள் கிடந்த உடலை வெளியே எடுத்து பார்த்தபோது இது ராஜாதான் என்று அதிர வைத்தார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னதாகத்தான் ராஜா காணாமல் போயிருந்தார்.
நேரில் பார்த்தேன், கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு அழுகிய நிலையில் ரொம்ப பார்க்க அரு அருவருக்கத்தக்க நிலையில் இருந்தது. அது வரையும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க.
வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சாங்க. அதான் பார்த்தேன். நேராக போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அது பார்க்கறதுக்கு. ஏன்னா அதனால் வந்து நான் கிட்டே போகல.
ரொம்ப மோசமான நிலைமை, கொடூரமாக வெட்டிருந்தது. இங்கே இங்கே ஒரு குத்து, இங்கே வெட்டு, மண்டையில் சரியான வெட்டு. ரொம்ப முகமே பார்க்க சகிக்கலை.
காஞ்சிபுரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது நீர்வள்ளூர் கிராமம். இங்குதான் ராஜா தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார். மனைவி, இரண்டு பிள்ளைகள் என மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார் கட்டிட மேஸ்திரியான ராஜா. ஆனால் அந்த மகிழ்ச்சி அவர் என்று மாந்திரீகத் தொழிலை கற்றுக்கொண்டாரோ அன்றே போய்விட்டது. இதோ இதுதான் அவரது வீடு. வீட்டின் மேல்பரப்பின் கட்டுமானம் கோவிலில் இருக்கும் கலசத்தினை நினைவுபடுத்தியது. மந்திர தந்திரங்கள் கற்றறிந்த மாந்திரீகவாதியின் வீடு என இருமுகங்கள் கொண்டதாக அந்த வீடு அமைக்கப்பட்டிருந்தது.
ஆனால் பில்லி சூன்யம், ஏவல், காத்து கருப்பு என தினமும் இருளப்பிக் கிடந்த வீடுதான் அது. மாந்திரீகம் செய்வதற்காக பலர் ராஜாவை தேடி வர ஆரம்பித்தனர். ஊருக்குள் அவரை மந்திரவாதியாக மதிக்காவிட்டாலும் வெளியூர்காரர்கள் அவரை தேடி வந்தனர். கட்டிட வேலையைக் காட்டிலும் அதிக பணம் கொட்டியது.
அவர் வந்து கட்டட தொழில் பண்ணியிருந்தார். இடையில வந்து ஏதோ மாந்திரீகம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். தெரியும், அது எல்லோரும் ஊருக்கே தெரியும். ஆனால் ஊருக்கெலாம் பண்ண மாட்டார்.
சொந்த ஊரில் தெரிந்தவர்களுக்கு மட்டும் மாந்திரீக வேலை செய்து வந்தார் ராஜா. இந்த நிலையில்தான் ராஜா திடீரென காணாமல் போனார். பதறிப்போன அவரது உறவினர்கள் ராஜாவை தேடத் தொடங்கினர். அப்போதுதான் ராஜா கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு அவரது சடலம் ஏரிக்குள் வீசப்பட்டிருந்தது தெரிய வந்தது. ஆடு மாடு மேய்க்கும் தொழிலாளர்கள் நீர்வள்ளூருக்கு அருகிலிருக்கும் ஏரியில் அடையாளம் தெரியாத நிலையில் ஒரு பிணம் இருப்பதைக் கண்டு தகவல் அளித்துள்ளனர்.
பார்த்த உடனே அந்த இடத்துக்கு போனால் நானே செத்து போகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கூட இருந்து அந்த குட்டியில் மிதக்கும் போது.
வெள்ளி சனிக்கிழமை காலைல நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். கொடுத்துட்டு வந்து நாங்கள் இங்கே ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு பக்கத்து ஊர்லேருந்து, ஏன்னா இங்கே இந்த லோக்கலில் யாருக்கும் அது ஃபோன் ஃபோன் நம்பர் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பக்கத்து ஊரில் ஆரியம்பாக்கத்துக்கு இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷன் வந்தது. அதுக்கப்புறம் எங்கள் பக்கத்து நம்பர் ஆளுக்கு இன்ஃபர்மேஷன் வரவே நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்துட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணோம்.
சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் ராஜாவின் உடலை கைப்பற்றி காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இவ்வளவு வன்மத்துடன் ராஜா கொல்லப்பட வேண்டியதன் அவசியம் என்ன? நீர்வள்ளூரில் சந்தேகத்திற்கிடமான நாற்பத்தி ஐந்து பேரை பிடித்துச் சென்றது காவல்துறை. ராஜா கொல்லப்பட்ட அன்றைய தினம் யாருடன் போனில் தொடர்பில் இருந்தார் என்று சைபர் crime போலீசார் அதற்குள் ஒரு லிஸ்ட் தயார் செய்தனர். அதை வைத்து போலீசார் தங்கள் பாணியில் விசாரித்தபோது மணிகண்டனும் அவரது நண்பர்கள் மூன்று பேரும் சிக்கினார்கள்.
சனிக்கிழமை ப பத்து மணிக்கெல்லாம் பாடி கைப்பற்றினாங்க. சந்தேக பேரில் யார் யாருக்கு அவங்களுக்கு சந்தேகம், அந்த செத்தவருக்கு சார்பாக சந்தேகம் யார் யார் பேரில் இருக்குதோ அவங்களுக்குலாம் வந்து பெட்டிஷன் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ரிப்போர்ட் கொடுத்த உடனே அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. உண்மையான குற்றவாளி பத்து பதினோரு மணிக்கு நைட்டு அது செல்ஃபோன் மூலிமா அவர் செ செல் நம்பர் அவர் யார் யாருக்கு தொடர்பு தொடர்பு கொடுத்தாங்களோ அவங்களாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ண பின்னாடி பத்து மணிக்கா உண்மை உண்மையான குற்றவாளி கிடச்ச உடனே இந்த சந்தேக பேரில் இருந்தாங்களோ அவங்களாம் அவங்க விடுவிச்சுட்டாங்க.
ராஜா ஏன் கொடூரமாக கொல்லப்பட்டார் என அவர்கள் தெரிவித்தபோது ஊரார் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். ராஜாவை கொன்றதாக கைதானவர்களில் ஒருவரான மணிகண்டன் தான் இதன் சூத்திரதாரி. மணிகண்டனுக்கும் இதே ஊர்தான். அருகில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த மணிகண்டனுக்கு திருமணமாகி ஆறு ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. போகாத கோவில்கள் இல்லை. தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடாதா என ஏங்கிக் கொண்டிருந்த போதுதான் ராஜா குழந்தைக்கு தான் பொறுப்பு என வாக்குறுதி அளித்திருக்கிறார். சில பூஜைகள் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என ராஜா சொல்ல, அதை நம்பி மணிகண்டனும் அவரது மனைவியும் ராஜா நடத்திய பூஜையில் தொடர்ந்து பங்கு பெற்று வந்துள்ளனர். வேலூரில் இருந்தும் சென்னையிலிருந்தும் இரு மந்திரவாதிகளை அழைத்து வந்து மணிகண்டனின் வீட்டில் வைத்து ஒரு நாள் பூஜை செய்திருக்கிறார். இதற்கு கட்டணமாக ஒன்றரை லட்ச ரூபாய் பேசப்பட்டுள்ளது. மணிகண்டன் முதல் தவணையாக எண்பதாயிரம் கொடுத்துள்ளார். மீதமுள்ள பணத்தை தருவதாக கூறி காலம் தாழ்த்தியிருக்கிறார். சில மாதங்கள் கழிந்த நிலையில் மணிகண்டன் இனிமேலும் பணம் தரமாட்டார் என கருதிய ராஜா ஒரு கட்டத்தில் மணிகண்டனை மிரட்டத் தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. உரிய நேரத்தில் பணம் தராவிட்டால் வீட்டிற்குள் பேய் பூதத்தினை ஏவி விடுவதாக கூறி மணிகண்டனை மிரட்டியிருக்கிறார்.
மணிகண்டன் என்றாலே அவர் பொண்டாட்டிக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ மாந்திரிகம் பண்ணாங்களாம். அதனால் வந்த பிரச்சனைனால பண பிரச்சனை, குழந்தை சொல்லியும் வந்து பணம் கொஞ்சம் கூட கொடுக்காம போயிட்டார். பணம் கொடுக்காததுனால இவர் என்ன பண்ணார் ராஜான்றால், பணம் கொடுக்கணுன்னா உங்கள் நாலு பேரையும் அம்மா சொன்ன பேய் பூதம் வர மாதிரி பண்ணிவிடுவேன் அப்படின்னாராம்.
இதனை கேட்டு பெரும் அச்சத்திற்குள்ளான மணிகண்டன் என்ன செய்வது என்று குழப்பத்திலிருந்தபோது தனது நெருங்கிய தோழனான பழனியிடம் கேட்க, பழனியின் எண்ணத்தில் உதயமானதுதான் ராஜாவை கொலை செய்துவிட வேண்டும் என்ற திட்டம். அதற்காக அவர்கள் ஆள் நடமாட்டமில்லாது இருக்கும் ஏரியின் அருகிலிருக்கும் காட்டினை கொலை செய்ய ஏற்ற இடமாக தேர்வு செய்துள்ளனர். மீதமுள்ள பணத்தினை தந்துவிடுவதாக கூறி மணிகண்டன் ராஜாவை நீர்வள்ளூரை அடுத்து இருக்கும் ஏரியின் அருகிலிருக்கும் காட்டிற்கு வரச் சொல்லியிருக்கிறார்.
ராஜா வருவதற்குள் மணிகண்டன் தனது நண்பர்களான பழனி, நவீன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் கொலை செய்யும் எண்ணத்தோடும் ஆயுதத்தோடும் தயார் நிலையில் இருந்துள்ளனர். அவர்களிடமிருந்து தப்ப இயலாத ராஜா அங்கேயே படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
ஒரு மணி வந்து பணம் ரெடி பண்ணிட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டைக்கு கூப்பிட்டுக்கிறாரு. குட்டியானை கூப்பிட்டு அங்கே நடந்தது தெரியாது. குட்டியானை கூப்பிட்டு பண்ணது மூணாவது சனிக்கிழமை, வியாழக்கிழமை நடந்தது சனிக்கிழமை தான் எங்களுக்கு தெரியும். போய் பார்த்தா பாடி மிதக்குது, அவ்வளோ.
ராஜாவின் நெஞ்சு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கத்தியால் குத்திய அவர்கள் ராஜாவின் உடலை ஒரு இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு வந்து இந்த ஏரிக்குள் வீசிச் சென்றுள்ளனர். இதனிடையே ஊருக்குள் நாம் விசாரித்தபோது அரசல் புரசலாக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் உலா வருவது தெரிய வந்தது. அதாவது வெறும் பணத்திற்காக ராஜா கொல்லப்படவில்லை என்பதுதான் அது. மணிகண்டனும் அவரது மனைவியும் குழந்தை பேருக்காக ராஜாவிடம் பூஜைக்கு வந்தபோது மணிகண்டனின் மனைவி மீது ராஜா ஆசைப்பட்டிருக்கிறார். இது தெரியாத மணிகண்டனும் அவரது மனைவியும் தொடர்ந்து பூஜைக்கு சென்றுள்ளனர். ஒரு கட்டத்தில் ராஜா மணிகண்டனின் மனைவியிடம் தவறாக நடக்க முயன்றுள்ளார். ராஜாவிடம் இருந்து தப்பித்த அவர் நடந்த சம்பவத்தை தனது கணவரிடம் சொல்லியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த மணிகண்டன் மீதமுள்ள பணத்தை தருவதாக கூறி நண்பர்களுடன் சேர்ந்து ராஜாவை கொன்றுவிட்டார்கள் என்கிறார்கள். இது நாங்கள் விசாரித்த போது தெரிய வந்தது. இது குறித்து காவல்துறை மேலும் விசாரித்து உண்மை நிலையை வெளிக்கொணர வேண்டும் என்பது கிராம மக்களின் விருப்பமாக இருக்கிறது. கொலை செய்யப்பட்ட ராஜாவின் குடும்பம் இப்போது நடுத்தெருவில் நிற்கிறது. அவர் கட்டிட மேஸ்திரியாகவே இருந்திருக்கக்கூடாதா என அவரது மனைவி வருந்தாத நாளில்லை. அதே நேரம் மணிகண்டனின் குடும்பமும் சிக்கலில் இருக்கிறது. மணிகண்டனும் அவரது மனைவியும் குழந்தைக்காக ஒரு நல்ல மருத்துவரை நாடியிருக்கலாம் என ஒட்டுமொத்த ஊரும் வருத்தப்படுகிறது. மாந்திரிகத்தின் மீதான நம்பிக்கை இரு குடும்பங்களை சிதைத்துவிட்டது என ஊரார் பேசுவது தொடர்ந்து நம் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
உங்களுக்கு பில்லி சூனி இருக்கு, செய்வினை இருக்கு, அது எல்லாத்தையும் நான் சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தினதுனால தான் இந்த கொலை நடந்ததுன்னு போலீசார் சொன்னாங்க. ஆனா ஊரார்கிட்ட விசாரிச்சப்போ அவங்க சொன்ன ஒரு விஷயம் அதிர்ச்சிகரமா இருக்கு.
கொலை செய்யப்பட்ட ராஜா பூஜை பண்ணி தரேன்னு சொல்லி பாலியல் தொல்லை கொடுத்திருக்க. பொதுவா ஒரு குற்ற செயல்ல புதுசா இறங்குறவங்க அந்த செயலை பத்தி எப்பவுமே யோசிச்சுட்டே இருப்பாங்க, நிறைய திட்டங்கள் போடுவாங்க, நிறைய பிளான் பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலே அந்த குற்றம் செய்யும் போது அந்த நேரத்துல அவங்க அனுபவிக்கிற பதட்டமும் பயமும் அவங்கள ஒண்ணுமே செய்ய விடாது. போலீசாருக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம ரொம்ப ஈஸியா மாட்டிப்பாங்க.
உடல் முழுவதும் காயங்கள், இன்னும் நடுக்கத்தில் இருந்து மீளவில்லை. சோர்வும் மரண வலியும் கூடவே அவரை வதைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கொடூர கடத்தல் கும்பலிடம் சிக்கி மீண்டிருக்கிறார். சென்னை வானகரம் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணன். இவர் வடபெரும்பாக்கத்தில் தனியார் நிறுவனம் ஒன்று நடத்தி வருகிறார். சில தினங்களுக்கு முன் எப்போதும் போல் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய கிருஷ்ணனுக்கு அந்த நாள் மற்ற நாட்களைப் போல் அமையவில்லை. மாலை ஐந்து மணி அளவில் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய கிருஷ்ணன் மதுரவாயல் நெடுஞ்சாலையில் உள்ள சிக்னலில் சிக்னலுக்காக காத்திருந்தார். அப்போது கிருஷ்ணனை பின்தொடர்ந்து வந்த மூன்று பேர் அவரது காரை மறித்து ஒரு குழந்தையை கார் ஏற்றி கொன்றுவிட்டாயே எனக் கூறி சரமாரியாக அடித்து உதைத்தனர்.
இடிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, இல்லைங்க நான் இடிக்கவே இல்லை, அந்த மாதிரி ஆள் இல்லை, நான் பார்க்கவும் கிடையாது அப்படின்றான். இல்லை நீங்கள் இடித்தது கன்ஃபார்மு அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி என்னை அடிச்சுட்டு காரில் பின்னாடி சீட்டில் உட்கார சொல்கிறான். நான் கார் ஓட்டிகிட்டு வரேங்க, உங்கள் பைக்கை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது, குழந்தைக்கு உண்டானதை நான் பார்த்துக்கிறேன்றான்.
அடி உதை என நிலைகுலைந்து போனார் கிருஷ்ணன். கிருஷ்ணன் தொழிலதிபராக இருந்தாலும் அடிப்படையில் இரக்க குணம் கொண்டவர். உதவி என யார் கேட்டாலும் அள்ளிக் கொடுப்பவர். தனது நிறுவனத்தில் பணியாற்றும் பலரது குடும்ப கஷ்டங்களை தனது துயரமாக எண்ணி உதவி செய்து வந்தவர். நான் எப்படி ஒரு குழந்தையை கொல்வேன் என தனக்குத்தானே கேள்வி எழுப்பிக் கொண்டார். அப்படியே விபத்தில் குழந்தை இறந்தாலும் பெற்றோருடன் கடைசி வரை நிற்கக்கூடிய முதல் ஆள் கிருஷ்ணன்தான். கார் புறப்பட்ட சில நிமிடங்களில் கிருஷ்ணன் வந்த வழியை விட்டு மாதவரம் பாலத்தை நோக்கி திரும்பியது. அந்த கணமே ஏதோ விபரீதம் நடக்கப் போவதை உணர்ந்தார்.
அந்த மாதாவரம் சைடு திரும்புகிறான், ரெட் ஹில்ஸில் இறங்காமல் ரெட் ஹில்ஸில் இறங்காமல் திரும்பினோன்னே எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ஓ என்னை கிட்னாப் பண்ணுறாங்க அப்படின்றது முடிவாயிடுச்சு.
உடனடியாக கிருஷ்ணன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று கூச்சலிட்டிருக்கிறார். இதனை கேட்டு பயந்த கும்பல் பொதுமக்களிடமும் காவல்துறையிடமும் மாட்டிவிடக்கூடாது என்பதற்காக கிருஷ்ணனை சரமாரியாக அடிக்கத் தொடங்கினர். காரும் வேகமாக சீறிப்பாய்ந்தது.
எங்கள் ஸ்டாஃப் அந்த நேரத்தில் ஒருத்தர் கால் பண்ணுறாரு. அவரது காலை அவன் ப்ளூடூத்தில் கட் பண்ணிடுறான்.
எப்படியாவது உயிர் தப்பிக்க வேண்டும் என்ற நிலையில் மீண்டும் ஒரு முயற்சியை கையில் எடுக்கிறார் கிருஷ்ணன். தனது வலப்புறமும் இடப்புறமும் இருக்கும் நபர்களை தாண்டி ஒரு பக்க கதவை திறந்து தலையை வெளியே நீட்டி தன்னை காப்பாற்றுமாறு மீண்டும் கத்தியிருக்கிறார் கிருஷ்ணன்.
இழுத்து டோரை திறந்துட்டு எப்படியோ ஒரு பக்கம் தலையை நீட்டி கத்துற, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. ஆனால் பட் யாரும் வந்து காப்பாற்றலை. நூறுக்கு யாராவது ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னா கூட தப்பிச்சிருந்துருக்கலாம். அந்த சந்து பொந்தெல்லாம் போயிட்டான் போல இருக்கு. அந்த இடம் தான் எனக்கு நினைவில் இருந்தது. அதுக்கடுத்து இவங்க என்னோடய கழுத்தெல்லாம் நெரிச்சிட்டாங்க. ரொம்ப ஹார்ஷாக, ரொம்ப ஓவர் பிஹேவியர், ரொம்ப அரகண்ட் பிஹேவியராக பண்ணதுனால இதுக்கு மேலே நீ பேசுனா என் மேலே ஏற்கனவே நாலு கேஸ் இருக்குது, இல்லைன்னா உன்னை கொன்று போட்டு போயிடுவேன் அப்படின்றாங்க.
கோபத்தின் உச்சிக்குச் சென்ற கடத்தல்காரர்கள் கிருஷ்ணனை பின்னிருக்கைக்கும் முன்னிருக்கைக்கும் இடையிலான இடைவெளியில் படுக்க வைத்து அடித்து மிதித்திருக்கிறார்கள். உடல் முழுவதும் காயங்கள். கடத்தல்காரர்களில் ஒருவன் கிருஷ்ணனின் கண்களை மூடுமாறு வலியுறுத்தியிருக்கிறான். தப்பிக்கும் முனைப்போடு இருந்த கிருஷ்ணனுக்கு அந்த நபரின் வலியுறுத்தல் காதில் விழவில்லை. மதுபோதையில் இருந்த அந்த நபர் கிருஷ்ணனின் கண்களை தனது விரல்களால் சுவற்றில் ஆணியை இறக்குவது போல் பயங்கரமாக குத்தியிருக்கிறான். உயிர் பயம் வந்துவிட்டது கிருஷ்ணனுக்கு. கடத்தல்காரர்கள் சொல்வதை கேட்கத் துவங்கினார். இருபது லட்சம் ரூபாய் உடனடியாக வேண்டும், தயார் செய் என கட்டளையிட்டது அந்த கும்பல்.
உயிர் பயம் வந்துருச்சு. எங்கள் ஃபேமிலி, குழந்தைங்க அந்த மட்டும்தான் என் கண்ணில் வந்து இருந்தது. என்னோடய மொபைலே கொடுத்து நீ வீட்டுக்கு பேசுன்றான். ஸோ அவனோட எண்ணம் கால் ட்ராக்கிங் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக என் ஃபோனில் போட்டு கொடுத்தே வீட்டுக்கு ட்ரை பண்ண சொல்லியிருக்கான். அந்த இன்சிடென்ட் ஃபெயிலியர் ஆகிடுது அவனுக்கு. உள்ளுக்குள்ளே ஏதோ செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றி பார்க்குறானுங்க, ஒன்றும் கிடைக்கல.
எந்த ஒரு சிசிடிவி கேமராவிலும் தாங்கள் சிக்கிவிடக்கூடாது என்று வேவு பார்த்து திட்டம் தீட்டிய கடத்தல் கும்பல் காரை சிசிடிவி இல்லாத பாதையில் ஓட்டிச் சென்றிருக்கிறார்கள்.
டீசல் வண்டியில் ரிசர்வ் வந்துருச்சதுனால டீசல் போட்டே ஆகணும். டீசல் போடும்போது பழவேற்காடில் அவன் வந்து என்ன பண்ணுறான், இந்த சிசிடிவி இல்லாத இடமா பார்த்து டீசல் போடுறான்.
நடப்பதையெல்லாம் கூர்மையாக கவனித்தாலும் கிருஷ்ணனால் அங்கிருந்து தப்பிக்க இயலவில்லை. கொசப்பூர் வழியே பயணம் செய்து கொண்டிருந்த அவர்கள் அருமந்தை, மீஞ்சூர், அத்திப்பட்டு, காட்டுப்பள்ளி, பழவேற்காடு, பொன்னேரி இதுபோன்று ஆள் நடமாட்டமும் சிசிடிவியும் இல்லாத வழியாக கும்முடிப்பூண்டி வரை சென்றிருக்கிறார்கள். கடத்தப்பட்ட கிருஷ்ணனிடம் இறுதியாக உன்னால் எவ்வளவு தர முடியும் என்றும் கேட்டிருக்கிறார்கள். கிருஷ்ணனும் ஒரு லட்சம் வரை என்னால் புரட்ட முடியும் என்று கூறியிருக்கிறார்.
இத்தனை அடி வாங்கியும் ஒரு லட்சம்தான் தர முடியும் என கிருஷ்ணன் கூறியது கடத்தல் கும்பலுக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து வெளியே இருந்து இறங்குறாங்க. இறங்கி யாருக்கோ கால் பண்ணுறாங்க, யாருக்கோ கால் பண்ணுறாங்க. அது என்ன பேரம் படியிலையா அல்லது என்னன்றதோ நமக்கு தெரியல. இல்லை வீட்டுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறாங்களா அவங்க அப்படின்னா, ஒருத்தன் மட்டும் சொல்கிறான், நாங்கள் எதிர்பார்த்தது வந்தது வேறு, இங்கே நடக்கிறது வேறு. கையில் இருந்த பணத்தெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க. கையில் ஆல்மோஸ்ட் ஒரு நியர்லி ஒரு ஒன் லேக் கிட்ட இருந்தது.
ஒரு முடிவுக்கு வந்த கடத்தல்காரர்கள் கிருஷ்ணனிடம் மிகவும் மரியாதையாக, சார், நீங்கள் கிளம்பலாம் என்று கூறிவிட்டார்கள். போகும் முன்பு உங்களை கடத்தச் சொன்னது யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டுமா என்றும் கேட்டிருக்கிறார்கள். உயிர் பிழைத்தால் போதும் என்று கிருஷ்ணன் இல்லை, வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்.
அந்த நாலு மணி நேரத்தில் பட்ட சித்திரவதையில் பிஸ்னஸே வேண்டாண்டாப்பான்னு தோணுச்சு. உயிர் பொழைச்சதே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அந்த
கடத்தல்காரர்களிடமிருந்து தப்பித்த கிருஷ்ணன் கும்மிடிப்பூண்டி போலீசாரின் அறிவுரையின்படி புழல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். கிருஷ்ணன் உடலில் ஏற்பட்ட காயங்களுக்காக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதற்குள் காவல்துறையின் அதிரடியான நடவடிக்கைகள் கிட்டத்தட்ட கடத்தலை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தது.
எங்கள் கம்பெனியில் இருக்கிற சிசிடிவி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சிசிடிவிக்கு மேலே போட்டிருக்கோம். எல்லாத்தையும் அவங்க வந்து செக் பண்ணாங்க கம்ப்ளீட்டாக. எழுபத்தஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. சார் இதுவரை ஞாபகம் இருக்காங்க? ஆ, ஞாபகம் இருக்குது. அதுக்கு ஏதாவது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்களேன். ஏதாவது சவுண்டு கொண்டு கேட்டுச்சா? முள்ளுச்செடியை பார்த்தீங்களா? காடு பார்த்தீங்களா? அப்படியே என்னை அதே பொசிஷன்லேயே படுக்க வச்சு உங்களால் ஏதாவது அனலைஸ் பண்ண முடியுதா, ஏதாவது பார்க்க முடியுதா அப்படின்னாங்க.
சுமார் நாற்பத்தி எட்டு மணி நேரம் விடாமுயற்சியோடு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட காவல்துறை கடத்தல்காரர்களை கைது செய்துவிட்டது. சந்தேகத்தின் பேரில் பிடிபட்ட சிவராஜ், செந்தில், சுமன் மற்றும் இரண்டு குற்றவாளிகளை அடையாளப்படுத்துமாறு கிருஷ்ணனிடம் கூறியிருக்கிறது காவல்துறை. சற்றும் நினைவில் இல்லாத அவரது உருவத்தை அடையாளப்படுத்துவதில் தாமதம் எடுத்துக்கொண்டார் கிருஷ்ணன்.
வெளியே போலீஸ்காரங்களை பற்றி என்னென்ன சொல்கிறாங்க தெரியல. தீரன் படத்தில் எனக்கு கார்த்தியை பார்த்த மாதிரி இருந்தது அவங்க எல்லாம் பார்க்கும்போது. ஒரு day night twenty four hours வந்து சோசியல் சர்வீஸ்னால் அந்த மாதிரி ஒரு சர்வீஸை பார்த்ததே கிடையாது.
கிருஷ்ணன் கடத்தல் தொடர்பாக அந்த ஐந்து பேரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணனின் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்த ஓர் இளைஞன் எதிர்பாராத விதமாக அடிபட்டு விட்டதால் அதற்கு கிருஷ்ணன் மிகவும் இரக்கப்பட்டு ஒட்டுமொத்த செலவையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதேபோல் கிருஷ்ணனின் காரில் ஒரு முறை விபத்து ஏற்பட்டு அவர்களையும் இதேபோல் இரக்க குணம் கொண்டு தன் செலவில் காப்பாற்றியிருக்கிறார். இதனை தெரிந்து கொண்ட அந்த இளைஞன் தன் தூரத்து சொந்தமான கடத்தல்காரர்களில் ஒருவனை அழைத்து இவரை தூக்கினால் நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் என்று திட்டம் தீட்டியது தெரிய வந்திருக்கிறது.
இப்போ எல்லாம் நகரத்துல கண்காணிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு.
இந்த கண்காணிப்புக்கு இடையில ஆள் கடத்தல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடியாத செயல்னே சொல்லலாம். ஒரு வண்டியோட கலர் பார்த்தாலே போதும், போலீசார் குற்றவாளிகளை ஈஸியா பிடிச்சிடுறாங்க. கிருஷ்ணன் கிட்னாப்பிங் கேஸ்லயும் இதுதான் நடந்தது. மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்.